உலகின் பார்த்தீங்கன்னா மிக அதிகப்படியான விமான படைகளும் விமானங்களையும் கொண்ட நாடை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்திலே விமானப்படைகளுக்கு அதிகமான விமானங்களை கொண்ட நாடு அப்படின்ற லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு டாப் 10 லிஸ்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டாப் 10 லிஸ்ட்ல எந்த நாடுகள்லாம் இருக்கு, நம்ம இந்திய நாடு எந்த இடத்துல இருக்கு அப்படின்ற தகவலை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எந்த நாட்டுலலாம் அதிகப்படியான போர் விமானங்களை வச்சு கெத்து காட்டுறாங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம இருக்கக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே வந்து இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஆபத்து வரும்போது அவங்களை தற்காத்து வைத்துக் கொள்ள, அதாவது அவங்களை பாதுகாக்க, இல்ல அவங்களை எதிர்க்கக்கூடிய நாடுகளை அழிக்க முக்கியமான விஷயமா பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் பாத்தீங்கன்னா அது வந்து விமானம் தான். ஸோ மிச்ச எல்லா வழியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா ஆகாய வழியா தாக்கும் போது அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுன்றது கொஞ்சம் நடக்கக்கூடிய செயலை தான் பார்க்கப்படுது. இதுக்காக முக்கியமான விஷயமா பார்க்குது எல்லா நாடுகளுமே தங்களுடைய போர் விமானங்களை கட்டமைக்கிற முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதிலும் அந்த போர் விமானத்தில் அதிநவீன டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தக்கூடிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா உலகத்துல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நாடுகள், பெரிய நாடுகள், சின்ன நாடுகள் இப்படி போர் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதுல முக்கியமான விஷயம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பெரிதளவுல போர் விமானங்களை பயன்படுத்தவில்லை. போர் விமானங்களை பயன்படுத்தி அடிக்கக்கூடிய எல்லா செயல்களும் பெரிய ஆபத்தையும் பெரிய உயிரிழப்பையும் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இருக்கிற நாடுகள்ல எந்தெந்த நாடுகள்லாம் அதிகப்படியான போர் விமானங்களை வைத்திருக்குதுன்ற முழு தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கால தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாட்டை காட்டிலும் அதிகப்படியான போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய நாடா பார்க்கப்படுது. 13,209 விமானங்களை வந்து போர் விமானங்களை கொண்ட நாடா அமெரிக்கா இருக்கு. ஸோ இதனாலதான் இந்த உலகத்திலே நம்பர் 1 இடத்துல அமெரிக்கா இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 13,000க்கும் மேலான போர் விமானங்கள். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா F-22 Raptor மற்றும் F-35 Lightning. So அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போர் விமானங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிநவீன டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தி தான் அந்த விமானங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ரேடார்ல இருந்து கூட பாத்தீங்கன்னா தப்பித்து செல்லக்கூடிய விமானங்களை வந்து கட்டமைச்சிருக்காங்கன்றதுல சிறப்பான விஷயமா பார்க்கப்படும். ஸோ அதிகப்படியான போர் விமானங்களை வைத்திருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா தான். 4255க்கும் மேற்பட்ட பல விமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வச்சிருக்காங்க. அதுலயே குறிப்பா பாத்தீங்கன்னா 809 போர் விமானங்கள் மற்றும் 730 தாக்குதல் விமானங்கள், அதாவது எதிரி விமானங்களை தாக்கக்கூடிய அளவுல விமானங்களை வந்து இவங்க வச்சிருக்காங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அதிநவீன டெக்னாலஜி கொண்ட ஹெலிகாப்டர்ஸ் அமெரிக்கா போலவே இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ஸும் அதிக அளவுல வச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் ரஷ்யா இந்த உலகத்தில இரண்டாவது நாடா இருக்காங்க. இவங்க கிட்டயும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பஞ்சமே இல்லை, ஏரோப்ளைனுக்கு போர் விமானங்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ போர் மூண்டுதுன்னு சொன்னா இந்த விமானங்கள்லாம் இதோட தாக்கங்கள்லாம் உலகே வந்து முழுக்கி போட்டுற அளவுல தான் அமெரிக்காவும் ரஷ்யாவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவை பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு பாதிப்பை இந்த உலகத்துக்கு ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மூணாவது கூட நாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை நாடான சீனா தான். சீனா வந்து பார்த்தீங்கன்னா 3304 விமானங்களை வந்து பார்த்தீங்கன்னா சீனா வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 1207 போர் விமானங்களும் மற்றும் பார்த்தீங்கன்னா அதிநவீன ஹெலிகாப்டர் வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஸோ 1, 2, 3வது இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான். சீனாலையும் அதிகப்படியான போர் விமானங்கள் இருக்கு. கெத்து காட்டுற அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் சராசரியாக இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது சீனா சொன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்டயும் அதிகப்படியான போர் விமானங்கள், அதிநவீன டெக்னாலஜி உள்ள போர் விமானங்கள், குறிப்பா ரேடார்ல வந்து மறைஞ்சு தாக்கக்கூடிய போர் விமானங்கள், இது எல்லா கட்டமைப்பும் இவங்களும் வந்து பக்கா வச்சிருக்காங்கன்றத பார்க்கப்படுது. ஸோ நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாடு தான். இந்திய நாடுல பார்த்தீங்கன்னா 2696க்கும் மேற்பட்ட, அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற சுகை Su-30 MKI உட்பட தோராயமாக 606 போர் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாடு நம்மளுடைய பாதுகாப்புக்காக, நம்மளுடைய இந்திய மக்கள் பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்கிறதுல பார்க்கப்படுது. அதுலயும் இந்த எல்லா நாட்டுக்குமே டஃப் விதத்துல நம்ம இந்தியாவும் இருக்காங்க அப்படின்னு போது நாலாவது இடத்துல நம்ம இந்தியா தான் இருக்கு. ஸோ வல்லரச நாடுகளா இருக்கக்கூடிய அந்த மூன்று நாடுகளுக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் வல்லரசு நாடாக மாறப்போகும் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கெத்து காட்டுதுன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா நாலாவது இடத்துல இந்தியா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த பதிவை படிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த 1, ஒன்றாவது இடத்துல, ரெண்டாவது இடத்துல, மூணாவது இருக்கிற நாடு எல்லாமே வல்லரசு நாடுகள். இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கும் நாடாக தான் பார்க்கப்படுது. இன்னும் வல்லரசு நாடா நம்ம மாறல. வல்லரசு நாடா மாறதுக்கு முன்னாடியே நாம நாலாவது இடத்துல இருக்கோம். நான் வல்லரசு நாடா மாறினா நாம எந்த இடத்துல இருப்போன்றதை நீங்க நினைச்சு பாருங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ 4, 5, 6வது இடத்துல எந்த நாடுகளுக்கு நம்ம தகவலை பார்க்கலாம். ஸோ அஞ்சாவது இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா தென்கொரியா. தென்கொரியால வந்து பார்த்தீங்கன்னா 1576 விமானங்கள் வந்து வச்சிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அதிநவீன விமானம் வந்து பார்த்தீங்கன்னா 40 F-35 Lightning 2 போர் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதிகப்படியாக வச்சிருக்காங்கிறது பார்க்கப்படுது. அதிகப்படியான போர் விமானங்களை கொண்ட நாடுகள் ஃபர்ஸ்ட் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா அது ஜப்பான் தான். ஜப்பான்ல 1459 விமானங்களை வந்து கொண்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாஸ்டிபிஸ் F-15 போர் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அவங்க வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தம் விமானப்படை பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஆறாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பிடிக்கிறாங்க. ஸோ மொத்தமா 1459 போர் விமானங்களை கொண்ட ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய போர் விமானங்கள் அதிகப்படியாக கொண்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான்ல 1434 விமானங்கள் வந்து இருக்கு. அதுல குறிப்பா JF-17 மற்றும் F-16 உள்பட அதிநவீன போர் விமானங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ற தகவல் பார்க்கப்படுது. உலகத்திலே அதிகப்படியான போர் விமானங்கள் கொண்ட நாடா பார்க்கப்படுது எகிப்து. எகிப்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காங்க. 1080 விமானங்களை கொண்ட எகிப்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலே அதிகப்படியான போர் விமானங்கள் கொண்ட நாடுகள் லிஸ்ட்ல எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க.
அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எகிப்துல முக்கியமான ஒரு விமானம் இருக்கு. EAF F-16 மற்றும் ரஃபேல் போன்ற அதிநவீன விமானங்கள் அங்கதான் இருக்கு. ஸோ ரஃபேல் விமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எகிப்துல இருந்து தான் இந்தியா கூட பாத்தீங்கன்னா நிறைய விமானங்களை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச தகவலாக தான் இருக்கும். ஸோ ரஃபேல் விமானங்கள் அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது எகிப்து தான். ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா 1069 விமானங்களுடன் துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி விமானப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா F-16 போர் விமானங்கள் வந்து கணிசமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அதிகப்படியா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் இந்த நாட்டுல ஒன்பதாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது துருக்கி. ஸோ கடைசியா இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட போர் விமானங்கள் ஹெலிகாப்டர்களை கொண்ட நாடா பார்க்கப்படக்கூடிய நாடு பிரான்ஸ் விமானப்படை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல 10வது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ அதிகப்படியான போர் விமானங்களை கொண்ட நாடாக பார்க்கக்கூடிய ஒரு நாடு அந்த லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 10வது இருக்கக்கூடிய நாடு பிரான்ஸ் நாடு தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே எந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான போர் விமானங்களை வைத்திருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ டாப் 10 லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்க. அதுல முக்கியமா நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது. இந்த விஷயம் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பிடிக்கணும்னா நீங்க இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்கள பார்த்து தெரிஞ்சுப்பாங்க இந்த உலகத்திலே இந்த அளவுக்கு விமானங்களை வந்து குவிச்சு வச்சிருக்காங்க போருக்காக அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.